உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்கு?
சார் வணக்கம். நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோம். இங்கே ரொம்ப செக் அவுட் இருக்குது. இந்த மாதிரி செக் அவுட் நாங்கள் பெங்களூரில் எங்கேயுமே பார்க்கல. ஆனால் நல்லா கவர்மெண்ட் இருக்குது, நல்ல வசதி இருக்குது, ஃபுல் பவர்ஃபுல்லாக செக் அவுட் இருக்குது சார். ஆனால் நாங்கள் இதே ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இருக்கு கச்சத்திக்கு. ஆனால் இவ்வளோ செக் அவுட் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. இது தான் first time pin to pin check out இருக்குது. கவர்மெண்ட் நல்லா இது பண்ணியிருக்காங்க சார்.
என்ன செக்கப் என்ன மாதிரி உங்களை பண்ணாங்க?
பிரத்தி லக்கேஜு, பாடி பிரத்தி ஒன்று, கேரி பேக்கு, பர்ஸு, ஜுவல்லர்ஸு எல்லாமே சேர்ந்து செக் அவுட் இருக்குது சார்.
லக்கேஜஸ் எப்படி உங்களுக்கு என்ன கொண்டு வரணும், என்ன கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க?
ஆல்ரெடி பிளாஸ்டிக் பேக்கு கொண்டு வரக்கூடாது, நகை ஜாஸ்தி போடக்கூடாது, லக்கேஜ் கொஞ்சம் கம்மி தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க சார்.
லாஸ்ட் இயர் இதை அப்ளை பண்ணியிருந்தீங்களா?
இல்லை சார், நான் லாஸ்ட் டைம் இல்லை, எங்கள் வீட்டில் 4 டைம் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் எங்களுக்கு சக்சஸ் ஆயிருக்கு. அதனால புஷ்பா மேரி.
உங்க நேம்? உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்கு?
ரொம்ப குஷி ஆகிட்டு இருக்கு சார், ரொம்ப குஷி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இருக்கோம். நாங்கள் நினச்சிருக்கல இந்த இப்படி வந்து இங்கே இப்படி இருக்கோம்னுட்டு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த கத்தத்தி என்ட்ரி.
Thank you. Audio.
வணக்கம், என் பேர் ஆனந்த். நாங்கள் பெங்களூர் வந்திருக்கிறோம். இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம் கச்சத்தீவுக்கு திருவிழா பார்க்கறதுக்காக. இங்கே பெங்களூர் வந்திருக்கோம். இங்கே வந்து ரொம்ப பாதுகாப்பாக எல்லாம் செக் பண்ணி, பேக்கெல்லாம் செக் பண்ணி, என்னென்ன கோல்டு எடுத்து வந்துருக்கோம், என்னென்ன வந்திருக்கோம் எல்லாம் பார்த்து செக் பண்ணி, அக்கா கோல்டு தான் கோல்டு எழுதணும், மொபைல் தான் மொபைல் எழுதணும், பேக்கெல்லாம் செக் பண்ணாங்க. செக் பண்ணி லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் கச்சத்தீவுக்கு லாஸ்ட் டைம் மீனவர்களுக்கு ப்ராப்ளம் இருந்தனால எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. எல்லாம் இங்கே வந்து எல்லாம் நாங்கள் போயிட்டோம். நாங்கள் இது ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறது பார்க்க, திருவிழா பார்க்கறதுக்கு, அந்த திருவிழா பார்க்கறதுக்கு. அதனால எல்லாம் நாங்கள் ஒரு 40 பேர் வந்துருக்கோம் பெங்களூர்லேருந்து.
செக்கிங் எப்படி இருந்தது?
செக்கிங் நல்லா இருந்ததெல்லாம் பேக்கில் செக் பண்ணாங்க. அது சாப்பிட்ற பொருள் விடுறாங்க, மற்ற இது இருந்தால் எடுத்துறாங்க. ஒரு எந்த ஒரு எலக்ட்ரிக் பார்ட்ஸ் இருந்தால் கூட மேலே அம்புறதுன்றாங்க. அதாவது வயசானவங்களுக்கு 2 பேர் 3 பேர் அமிச்சாங்க. ரொம்ப நல்லா செக்கிங்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா இங்கே சேஃப்டியாக இருக்கும். ரெண்டாவது என்னன்னா, இங்கே வந்து கவர்மெண்ட் ரொம்ப நல்லா கவர்மெண்ட்டு ரொம்ப ரீசெண்டாக ரொம்ப சிம்பிளாக செக் பண்ணுறாங்க. எந்த ப்ராப்ளம் இல்லை. ரொம்ப இதாக இருக்குங்க.
நேம்?
என் பேர் ஆனந்தன்.